நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அம்மன் வந்து காசி அம்மாக்குள்ளே வந்து இறங்கி எழிலும் சுடரும் தான் மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் சுடர் வந்து அந்த க தலையில் வந்து அந்த கலச மாதிரி இருக்குல்ல ஒரு குடம், அதை வச்சுட்டு சுற்றி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நூற்றி எட்டு சுற்று வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மனோகரி இருக்காங்கல்ல, அவங்க என்னென்னமோ பிளான் பண்ணி அவங்கள வந்து எப்படியாவது தடுத்து விடலாம்னு சொல்லிட்டு பல விதமான பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி எழில் சாரை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து சுற்றி அந்த நூற்றி எட்டு சுற்றி சுற்றி வந்து ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து தான் கோயிலோட பூசாரி வந்து காட்டுறாங்க. அவர் வந்து வராரு. சரிம்மா, நீங்கள் வந்து கரெக்டாக நூற்றி எட்டு சுற்று சுற்றிட்டீங்க, அதுக்கடுத்து தான் முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம அம்மன் வந்து காசி அம்மா மேலே வந்து இனிமேல் தான் இறங்க போகிறாங்க, இறங்கி அவங்க வந்து குறி சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பூசாரி வந்து கணபதி அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா உங்களுக்கு நம்ம ஊரோட ரூல்ஸு எல்லாமே தெரியும்ல, விதிமுறையெல்லாம் தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ தெரியும் சாமி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கட்டுப்பட்டு தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் சாமி, இந்த சா அம்மா வந்து எங்களுக்கு என்ன சொன்னாலும் அதுக்கு நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு சில பேருக்கு வந்து இந்த ஊரோட ரூல்ஸு இது என்ன கட்டுப்பாடோடு இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதனால் வந்து அதை நான் திருப்பி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து நீங்கள் வந்து அம்மா கிட்ட குறி கேட்டு வந்திருக்கீங்க சரியா, அதனால் அந்த சாமியே வந்து அம்மா உடம்புல இறங்கி குறி சொல்லும். அப்படி சொல்லும்போது அம்மா சொல்கிறது கட்டுப்பட்டு தான் ஆகணும். நீங்கள் வந்து இந்த தம்பிக்கு இந்த பொண்ணு வந்து தப்பான முறையில் வந்து மனைவி ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து அது சரியா தப்பான்னு கேட்க வந்திருக்கீங்க. சப்போஸ் அந்த தம்பி கூட தான் இந்த பொண்ணு வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாழ்ந்தா, அது அம்மா வந்து சொன்னால் அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா சப்போஸ் அம்மா வந்து இந்த ரெண்டு பேர்த்த வந்து பிரித்து வச்சுருங்க, இந்த கல்யாணம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டா உடனே இந்த இடத்துலையே வந்து நீங்கள் தாலியை வந்து கழட்டி போட்டுடணும், கழட்டி போட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவுடனே பார்த்தா இங்கே பார்த்தா நம்ம மனோவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம், எப்படி செல்லாதான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மீதி எல்லாருமே என்ன வருமோ எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. என்ன புரிஞ்சதா, அதையும் மீறி அம்மா பேச்சை கேட்காம நான் அப்படி தான் வாழ்வேன் இப்படின்னு தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயும் பல பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் பக்கமே நீங்கள் வரக்கூடாது, இந்த ஊரே வந்து உங்கள் குடும்பத்தையே ஒதுக்கி வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சாமி எல்லாமே புரியுது, நீங்கள் அம்மா கிட்ட குறி கேளுங்க அப்படின்னு சொன்னோடனையும் அங்கிட்ட தான் பாட்டு எல்லாம் ப பயங்கரமாக கொட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா டக்குன்னு வந்து சாமி வந்து நம்ம காசியம்மா மேலே இறங்கிடுறாங்க. காசியம்மா வந்து தலையில் கிரீடம் வேலு இது கையில் ஒரு மாதிரி ஈட்டி மாதிரி இருக்கும்ல எல்லாம் வச்சுட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு குறி சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கலகத்திலே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம சைகையிலேயே லேசாக சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து எழிலுக்கு ஏற்ற மனைவி வந்து சுடர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து காசியம்மா வந்து கடைசியில் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம இவங்க மனோவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.